Hi friends, welcome to Theradi Selvi channel. So இந்த வீடியோ என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ கோல்டு ரேட்டு வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ இந்த டைமை வந்து எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எந்த கடையில் வந்து கோல்டு ரேட் வந்து கம்மியாக இருக்குது, ஏன் கோல்டு ரேட்டு வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். இந்த ஆஃபரை வந்து எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தங்கம் வந்து எந்த நாட்டில் வந்து மலிவாக கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து இந்த வீடியோ பார்க்கலாம். தங்கம் வந்து மலிவாக கிடைக்கக்கூடிய நாடுகள்னு பார்த்தீங்க அப்படின்னா துபாய். துபாய் பார்த்தீங்க அப்படின்னா தங்க நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா Malawi, Australia, Colombia, Indonesia, Cambodia. So இந்த ஆறு நாடுகள்லேயும் வந்து தங்கம் வந்து மலிவாக இருக்கும். ஏன் தங்க ரேட்டு இப்போ கம்மியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் வந்து பொருளாதார நீதி வந்து சரிவாக இருக்கனால இங்கே தங்கத்தில் முதலீடு செய்கிறது வந்து குறைஞ்சிக்கொண்டே வருது. எல்லாமே வந்து தங்க பத்திரத்துக்கு வந்து மாற்றிட்டனால குறைஞ்சிட்ருக்கு. டாலர் விலை வந்து ஏறி இருக்கிறனால அமெரிக்க டாலர் மதிப்பு ஏறும்போது தங்கத்தின் விலை வந்து இங்கே குறையும். ஸோ அமெரிக்காவில் வந்து டாலர் மதிப்பு கூடும்போது இங்கே வந்து தங்கத்தின் மதிப்பு வந்து கெ குறைஞ்சிக்கிட்டே வரும். அதனால தான் நமக்கு வந்து ரேட் வந்து இப்போ கம்மியாக இருக்குது. ஸோ இந்த டைமில் நம்ம என்னென்ன யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். ஸோ அமெரிக்கா டாலருக்கு வந்து இந்திய ரூபாய் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு ரூபா புள்ளி எம் நாற்பத்தி எட்டு பைசா. இதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் வந்து மும்பை பங்கு சந்தை இருக்குல்ல, அதில் வந்து சென்சர் குறியீடு இன்று வந்து எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று புள்ளிகள் வந்து சரிவு இருக்குது. அதனால் அமெரிக்க பொருளாதார ரீதி வந்து சரியிறனால தங்கத்தில் வந்து முதலீடு வந்து அதிகமாக செய்கிறாங்க. அதனால் அந்த தங்கத்தின் மதிப்பு வந்து குறைஞ்சிக்கிட்டே இப்போ வருது. ஸோ ஜனவரியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சவரன் வந்து அறுபத்தி ஆறாயிரத்தி எட்நூறுபா வந்து இருந்துச்சு. அதே பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி நாற்பது ரூபா வந்து இருந்துச்சு. இதே வந்து ஜூன் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. அப்போ கடைசியாக வந்து அக்டோபர் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி எட்டாயிரத்தி நா நானூற்றி பதினாறு ரூபா. இன்றைக்கி ஒரு கிராமோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு ரூபா. ஸோ நேற்றோடு இன்றைக்கி வந்து பத்து ரூபா வந்து கம்மியாகிருக்கு. இப்போ ஒரு சவரன் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா இருக்குது. அதே அக்டோபர் மாதத்துக்கும் இந்த நவம்பர் மாதத்துக்கும் உள்ள இடையிலேயே பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி பதினாறு ரூபா. இதே வந்து இப்போது டேட் பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி பதினாறு ரூபா இருந்த சவரனுக்கு இப்போ கொ குறைஞ்சி ஐம்பத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா வந்து வந்திருக்கு. ஒரு கிராமுக்கு பத்து ரூபா குறைஞ்சி ஒரு சவரனுக்குன்னு பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ இப்போ ஒரு சவரன் வந்து ஐம்பத்தஞ்சாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா வந்து இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி ஆறில் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் ஒரு சவரன் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பார்த்தீங்க அப்படின்னா ஏழாயிரத்தி பன்னெண்டு ரூபா தான். இதே இரநூ ரெண்டாயிரத்தி பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா தான். இதே ரெண்டாயிரத்தி பதினாலில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா. இதே ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்நூற்றி பத்து ரூபா தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்திங்கன்னா ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்திங்க அப்படின்னா ஏழாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபா. ஸோ இப்போ குறைஞ்சி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு ரூபா வந்திருக்கு. கோல்டை வந்து யார் உலகத்தில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கா தான் ஃபிக்ஸ் பண்ணுது. அதுவும் டாலரில் தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இதே இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய கோல்டு கன்சியூம்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இதே சென்னையில் யார் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஜுவல்லரி டைமண்ட் ட்ரேடர்ஸ் தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ரெண்டு வாரமாக பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு ரேட் வந்து குறைஞ்சிக்கிட்டே தான் வருது. இந்த டைமில் வந்து நம்ம கோல்டு கா Coin வாங்கலாமா, இல்லை கோல்டே வாங்கலாமா, இல்லை நகைச்சீட்டு வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும். இந்த டைமில் வந்து நம்மள்ட்ட அமௌண்ட்டு பொறுத்து வந்து நீங்கள் காயின்ஸாக கூட நீங்கள் சேவ் பண்ணி வைக்கலாம். ஸோ ஹண்ட்ரட் மில்லிகிராம்ஸ்லேருந்து Coin வந்து அவைலபிளாக இருக்குது. அது இல்லாமல் இந்த டைமில் வந்து நீங்கள் சீட்டு வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா கிராமில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். அப்படி கிராமில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா இப்போ வந்து அமௌண்ட் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருங்க. ஸோ இந்த இதில் வந்து நீங்கள் கிராமை வந்து எக்ஸ்ட்ரா வந்து வாங்கி வச்சுக்க முடியும். அமௌண்ட்டில் வந்து ஜாயின் பண்ணாதீங்க. இதே நீங்கள் ஜுவல்ஸ் வாங்க போகிறீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட பழைய ஜுவல்ஸ் இருக்குது அப்படின்னா அதை கொடுத்துட்டு வந்து நீங்கள் புதிய ஜுவல்ஸாக கூட நீங்கள் இது பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி டைம் கூட நீங்கள் இந்த இதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓல்டு கோல்டை வந்து நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். சீட்டு போடுறீங்க அப்படின்னா கிராமில் வந்து சீட் போடுங்க. தங்கத்தை எப்படிலாம் வாங்கலாம் அப்படின்னா கோல்டு ஜுவல்லரியாக வாங்கலாம். அப்படின்னா சீட்டு, ஸோ ஃபெஸ்டிவல் டைமில் ரேட்லாம் வந்து இப்போ கம்மியாக இருக்குல்ல, ஸோ அந்த டைமில் வந்து வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் காயினாக வாங்கலாம். இல்லை வந்து ஸோ டிஜிட்டல் கோல்டு இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் சேவ் பண்ணலாம். இல்லைன்னா கோல்டு இடிஎஃப் இருக்குல்ல, ஸோ அது மாதிரி கூட நீங்கள் E T F exchange traded fund, so இது வந்து நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது இல்லை அப்படின்னா கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குல்ல, ஸோ இதில் வந்து ஆயிரரூபா தான் வந்து மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டே இருக்கும். இதில் வந்து டிமெண்ட் அக்கௌண்ட் எதுவுமே வந்து தேவைப்படாது. இந்த இதில் வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்திங்க அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் ஒன்லேருந்து ஜீரோ பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் தான் வந்து இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா சவரன் கோல்டு பாண்டு இருக்குல்ல, பத்திரப்பதிவு, ஸோ அந்த சவரன் கோல்டு பாண்டு பண்ணிங்க அப்படின்னா ஸோ ரிசர்வ் பே பேங்க் ஆஃப் இந்தியா தான் ஒரு கிராம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோர் கேஜிக்கு வந்து இதாகும். இப்போ நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஒரு கிராம் வந்து ஏழாயிரம் இருக்குது அப்படின்னா நீங்கள் எட்டு வருஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்து மூவாயிரம் இருக்குது அப்படின்னா மூவாயிரம் வந்து increase ஆகும். அப்போ பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் வந்து நமக்கு வந்து ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். ஒரு இயர்லி பார்த்திங்க அப்படின்னா டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து இது பண்ணுவாங்க. இது வந்து வருஷத்துக்கு வந்து ஃபோர் டைம்ஸ் தான் நம்ம வந்து இந்த சவரன் பாண்ட் கொண்டு வந்து நம்ம பார்க்க பண் பண்ண முடியும். அது இல்லாமல் வந்து இந்த இடிஎஃப் இது மாதிரிலாம் வாங்குறீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து நம்ம அடமானம் கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். இதில் ஒரு கிராம் வாங்குறீங்க அப்படின்னா அதில் யூனிட் கணக்கில் வந்து கணக்கு பண்ணுவாங்க இந்த இடிஎஃப்பை. இல்லை நீங்கள் இப்போ நகை சீட்டு போடுறீங்க அப்படின்னா அது வந்து நீங்கள் தங்கத்தில் வந்து வரவு வைங்க. அப்புறமேட்டு எந்த கடை பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதே நீங்கள் தங்க நகை வாங்குங்க, இல்லைனா கோல்டு காயின். ஸோ ரெண்டுமே வந்து எதுனாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். இதே தங்க நகை வாங்குறீங்க அப்படின்னா ஸோ செய்கூலி சேதாரம் எல்லாம் கம்மியாக இருக்கிற மாதிரி இந்த டைமில் வந்து வாங்கிக்கோங்க. காயின் பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் மில்லிகிராம் இருக்குல்ல, ஸோ அதிலருந்தே நம்ம காயின் வந்து இருக்குது. இப்போ நீங்கள் சீட்டு போடுறீங்க அப்படின்னா எயிட்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் வேஸ்டேஜ் இல்லாமல் வந்து நம்ம நகை வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஸ்கீமாக வந்து பாருங்கள். மேக்ஸிமம் வந்து செய்கூலி வந்து நம்ம கட்டாத மாதிரி உள்ள ஸ்கீமாக வந்து பார்த்து வந்து போடுங்க. ஸோ இல்லை நான் கோல்டு காயின் வாங்குகிறேன் அப்படின்னா அது வந்து நைன் ஒன் சிக்ஸாக இல்லை வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வாங்குங்க. ஒரு கிராம்லேருந்து நாலு கிராம், ரெண்டு கிராம், எயிட் கிராம் ஸோ எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த சாமி படம், முத்திரை, பொதுவான படம் அந்த மாதிரிலாம் வந்து காயினில் வந்து இருக்கும். மேக்ஸிமம் காயின் பார்த்திங்க அப்படின்னா சாமி படம் தான் வந்து போட்டிருக்கும். ஸோ ஹண்ட்ரட் மில்லிகிராம்ஸ், அரை கிராம்ஸ்லாம் வந்து இந்த வெயிட் வந்து மெஷர்மெண்ட் இருக்காது. ஸோ நீங்கள் காயின் வாங்குறீங்க அப்படின்னா வேஸ்டேஜ் வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா த்ரீ பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கும். இதே வந்து ஜிஎஸ்டியும் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதையும் பார்த்துட்டு வந்து நீங்கள் காயின் வாங்குங்க. இப்போ காயின் வாங்குறீங்க அப்படின்னா ஒரே கடையில் வந்து காயின் வாங்க பாருங்கள். ஸோ ஒவ்வொரு கடையாக மாறிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதோட வேல்யூ வந்து ரீசேல் வேல்யூ வந்து கம்மி பண்ணிகிட்டே இருப்பாங்க. நம்ம சேனலில் வந்து கோல்டு காயின் ரீசேல் வேல்யூ வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ ஃப்ரீ டைமில் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ என்னால் வந்து நான் தங்கமே என்னால் வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நீங்கள் வெள்ளி வந்து வாங்குங்க. ஸோ silver coin வந்து நீங்கள் சேவ் பண்ண ஆரம்பிக்கலாம். இல்லைன்னா வந்து silver கொலுசு, செயின், பிரேஸ்லெட்டு ஸோ அந்த மாதிரி ஐட்டம் கூட நீங்கள் வாங்கி வைக்கலாம். ஏன்னா அதுவும் ரேட்டு வந்து இப்போ கம்மியாக தான் இருக்குது. ஸோ இந்த டைமில் வாங்கிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து ரீசேல் பண்ணும் போது அதோட காயின் ரேட்டுமே வந்து கூட தான் செய்யும். ஸோ காயினுமே வந்து பியூரிட்டி வந்து இருக்குது. So ninety nine nine point two five அப்படின்ற மாதிரி மென்ஷன்லாம் இருக்குது. ஸோ வெள்ளி விலையை கணக்கிடுவது எப்படி, ஸோ அந்த ஹால்மார்க் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஸோ நம்ம சேனலில் இருக்குது, ப்ளே லிஸ்ட்டில் இருக்குது, கோல்டு வீடியோ அப்படின்ற ப்ளே லிஸ்ட்டில் இருக்குது. ஸோ ஃப்ரீ டைமில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் silver தான் வாங்க போகிறேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன், இப்போ கொலுசு தான் எடுக்க போகிறேன் அப்படின்னா மேக்ஸிமம் செ செய்கூலி சேதாரம் இல்லாத கடையாக வந்து எடுங்க. ஸோ நான் அது வந்து நம்ம சேனலில் நான் போட்டிருக்கேன் வீடியோ. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் எந்தெந்த கடையில் வந்து கோல்டு ரேட்டு வந்து அதிகமாக இருக்குது, எந்தெந்த கடையில் வந்து கோல்டு ரேட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எல்கேஎஸ் கோல்டு ஹவுஸ் இருக்குல்ல, ஸோ சென்னையில் இருக்குது. ஸோ அங்கே வந்து கோல்டு ரேட்டை பார்த்திங்க அப்படின்னா கம்மி தான். பீமா, அப்புறம் சரவணா ஸ்டோர் எலைட் இருக்குது, அப்புறம் சரவணா ஸ்டோர், சரவணா செல்வரத்னம், இதிலலாம் பார்த்திங்க அப்படின்னா விபிஜே, இதிலலாம் வந்து கோல்டு ரேட்டு வந்து கம்மி தான். ஸோ இப்போ மார்க்கெட்டில் வந்து கோல்டு ரேட்டு ஆறாயிரத்தி இப்போ ஏழாயிரம் இருக்குது அப்படின்னா இவங்கள் வந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, ஸோ ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா, ஸோ அந்த மாதிரி வந்து கம்மியாக இருக்கும் ரேட்டு. இதே அதிகமாக இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா தனுஷ்கியும் ஜுவல்வன்லேயும் வந்து கோல்டு ரேட் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ மார்க்கெட்டை விட அதிகமாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Theradi Selvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.